இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டி நகரில் இருக்கக்கூடிய சுந்தர் மெட்டல்ஸ் வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டு கிச்சனுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே கிரவுண்ட் ஃப்ளோரில் அவ்வளோ வச்சுருக்காங்க. நல்ல குவாலிட்டியில் வச்சுருக்காங்க. இதெல்லாம் ஃப்ரை பேன் ஏகப்பட்ட வெரைட்டியில் வச்சுருக்காங்க. ஃப்ரை பேன் மட்டுமே எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் இருக்குது. இவங்களோட கிரவுண்ட் ஃப்ளோரில் போய் சர்ச் பண்ணி பாருங்கள், அவ்வளோ திங்ஸ் இருக்குது. நமக்கு வீட்டுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே இவங்க ஷாப்பில் இருக்குது. இவங்களோட கிரவுண்ட் ஃப்ளோரில் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் இருக்குது. ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் செகண்ட் ஃப்ளோர்லலாம் பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் ஐட்டம் எல்லாம் இருக்குது. இப்போ பார்த்துட்டு இருக்கிறதெல்லாம் ப்ரைஸ் வந்து உங்களுக்கு அதிகமாக தெரியும். ப்ரைஸ் அதிகமாக தெரிஞ்சாலும் அதோட குவாலிட்டி அந்த அளவுக்கு இருக்குது. எல்லா பொருட்களுமே நல்ல ஒரு பெஸ்ட் குவாலிட்டியில் கொடுத்துட்டு இருக்காங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது, எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் இருக்குது. வீடியோவில் எல்லாத்தையும் ஷேர் பண்ண முடியாது, ஒன்று ரெண்டு கலெக்ஷன்ஸ் தான் நான் வந்து வீடியோவில் எடுத்திருக்கேன். டேரெக்டாக ஷாப்பை போய் விசிட் பண்ணி பாருங்கள். ஏகப்பட்ட டிசைன்ஸ் இருக்குது. எல்லாமே அழகழகான கலெக்ஷன்ஸ், யூனிக்கான கலெக்ஷன்ஸ் எல்லாமே இவங்க ஷாப்பில் இருக்குது. இப்போ வந்து நமக்கு லேட்டஸ்ட்டாக நம்ம ஆன்லைன்லலாம் பார்க்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் எல்லாமே இவங்க ஷாப்லையுமே எக்கச்சக்கமாக குவிச்சு வச்சுருக்காங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஷாப்பையும் போய் விசிட் பண்ணி பாருங்க. சமைக்கும் போது அடி பிடிக்காம இருக்கக்கூடிய பாத்திரங்கள் எல்லாமே இவங்க வச்சிருக்காங்க. ரொம்ப திக்கான குவாலிட்டியில இருக்கும். ஃப்ரை பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா நல்லா பெஸ்ட்டு குவாலிட்டியில் இவங்கள்ட்ட எல்லா பாத்திரங்களும் இருக்குது. இப்போ பார்த்துட்டு இருக்கிறதெல்லாம் நம்ம ஃப்ரண்ட்ல என்ட்ரன்ஸ் ஆனோடனே இவங்க கிளாஸுக்குள்ளே வச்சிருக்க பாத்திரங்கள். இதுலேயும் பார்த்தீங்கன்னா நல்ல நல்ல குவாலிட்டியில் எக்கச்சக்கமாக வச்சிருக்காங்க. ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குது. இவங்கள்ட்டையும் பார்த்தீங்கன்னா அப்பப்போ நியூ கலெக்ஷன்ஸ் வந்து இறங்கிட்டே இருக்கும். எக்கச்சக்கமாக வெரைட்டிஸ் வச்சிருப்பாங்க. ஒரே மாடலில் பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டிஸும் இவங்கள்ட்ட இருக்கும். டி நகர் போறீங்க அப்படின்னா இந்த ஷாப்லையும் போய் பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காம வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க.